கேட்க முடியும்.
ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும்.
ம்
இப்போ வந்து ஒரு அரசியல் சூழ்நிலையை பற்றி சொல்கிறேன்.
ம்
ஆந்திராவை நம்பி மத்திய அரசு போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஆந்திரானா சந்திரபாபு நாயுடுவை நம்பி, நிதிஷ்குமாரை நம்பி.
ஆமாம் ஆமாம்.
அப்போது அவங்க பதினா அவர் பதினாறு ஓட்டு சந்திரபாபு நாயுடு.
ம் ம்
அவர் என்ன கூட கேட்குறாரு, ஆந்திராவுக்கு வந்து ஸ்பெ சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்.
ஆமாம் ஆமாம். ம்
ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காரு அவர். பீகார்லேயும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை சப்போஸ் வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு மோடி தள்ளப்படுவார். ஏன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லி கூ சரத்பவார் மற்றவங்களாம் சொல்லி என்ன கூப்பிட்றாங்க, இங்கே வா எங்களை ஆட்சியில் உட்கார வச்சின்னா உனக்கு ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ். இப்போ மோடியோ அமித்ஷாவோ என்ன சொல்லணும், யோ அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை நானே கொடுத்து தொலைகிறேன், நீ அங்கே போயாக இங்கே இரு. இதுதானே ஒரு இயல்பான ஒரு விஷயம் தானே.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படி வரும்பொழுது அங்கே ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஆந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி இன்னும் முழுமையாக இப்போ போன வாரம் தான் ஹைதராபாத் வந்து அந்த பத்து வருட அந்த ஒப்பந்தம் முடிந்து விட்டது.
ம் இந்த முடிஞ்சது. பிரிஞ்ச உடனே போட்டுக்கிட்டது பத்து வருஷம் வரைக்கும் ரெண்டு பேரும் பயன்படுத்தலாம்.
பத்து வருஷம் போட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. போன பத்து நாள் மூணு நாள் முடிஞ்சு ஜெகன் ரெட்டி முதல்வராக இருந்த அந்த கடைசி க கட்டத்தில் முடிஞ்சு போச்சு.
ம்
இப்போ வந்து அமராவதியில் ஒரு டெவலப் பண்ணியிருக்காங்க. அவர் முதல்ல சந்திரபாபு நாயுடு தான் ஆரம்பித்தார். அமராவதி, விஜயவாடா, விசாகப்பட்டினம் மூணுமே தலைநகரம்.
ம்
ஒன்று வந்து அரசியல் தலைநகரம், ஒன்று வந்து இந்த அலுவலகம் நிர்வாக தலைநகரம், ஒன்று வந்து ஜுடிஷியல் நீதிமன்றத்துக்கு தலைநகரம்னு.
ம்
அவர் ஜெகன் ரெட்டி வந்து இது பைத்தியகாரத்தனம்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தார்.
ம்
ஆனால் ஒரு ஸ்டேஜில் வந்து வேறு வழி இல்லாமல் அவரே இதை வந்து ஏற்றுக்கிட்டு ஆமாம் இப்படிதான்ற மாதிரி. ஏன்னா அந்த கட்டமைப்பு வந்து இந்த மூணு இடத்துலையுமே முழுமையாக இல்லை.
ம்
ஹைதராபாத் வந்து எத்தனையோ வருஷங்களில் கட்டமைப்பு அது அமைக்கப்பட்டது. திடீர்னு வந்து அது வந்து அஞ்சு வருஷத்துலேயே எந்த ஆட்சியிலையுமே பண்ண முடியாது. ஜெகனோ இல்லை சந்திரபாபு நாயுடுவோ அது செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
இப்போ அமராவதியை அவர் வந்து கட்டமைப்பை வந்து உறுதிப்படுத்தி ஆகணும், தொழில் வளத்தை பெருக்கி ஆக வேண்டும் ஆந்திராவில்.
ம் ம்
ஏன்னா ஹைதராபாத் தெலுங்கானால இருந்து பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆந்திரா பார்த்தீங்கன்னா ஒன்று அந்த பக்கம் விசாகப்பட்டினம்லாம் வந்து எப்போ பார் வெள்ளம் வரக்கூடிய அந்த ராயலசீமா பகுதியெல்லாம் பொருளாதார இழப்புகள் அதிகம்.
புயல் வெள்ளத்தில் அடிச்சு பொருளாதார இழப்பீடு அதிகம்.
இந்த பக்கம் சில எல்லாம் காஞ்ச பூமி. ஸோ இதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி அவர் தொழில் வளத்தை கொண்டு வரணும்னா அதுக்காக தான் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்.
ம்
அப்போது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆ
இருங்க, ஒரு விஷயம் இந்த இடத்துல என்னன்னா, அந்த மனுஷனை நம்ம கொண்டாடணுமா வேணாமா?
யார ஆ
சந்திரபாபு நாயுடு எடுத்தோன்னே எனக்கு கொழுத்த மந்திரி பதவி வேணும், அந்த மந்திரி பதவி வேணும், இப்படியெல்லாம் டிமாண்ட் வைக்கல.
ம்
இந்த மாநிலத்தை வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுன்னு கேட்குறாரு. நம்ம ஆட்கள் என்ன கேட்டுட்டு இருக்கணும் கடந்த காலங்களில்?
இல்லைங்க, நாங்கள் வந்து
ம்
நடந்து போயோ
ம்
தள்ளு வண்டியில் போயோ அங்கே ஈழத்தில் வந்து தொப்புள் குறை ஓடிகள்னு சொல்கிறவனை வந்து அடித்து கொலை பண்ணி மார்பகத்தை அறுத்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நடத்திருக்கும் போது, ஐயா அம்மா தாயே என் பையனுக்கு பிச்சை போடுங்கம்மா, மந்திரி பதவி போடுங்கம்மா அப்படின்னு போய் கேட்டவங்க.
ம் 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 ம்
நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடுவோடு சேர்த்து பேசலாமா? அது நியாயமா சொல்லுங்க.
இல்லை சார், பளிச்சுன்னு கன்னத்தில் அடிச்சிட்டீங்க இப்போ, பொலையேர்னு அடிச்சிட்டீங்க இப்போ.
அப்படி பண்ணலாமா? எங்க என்ன நாங்கள் என்ன அப்படி சந்திரபாபு வந்து மாதிரி வந்து அந்த மாதிரி நாங்கள் தன்மானம் தமிழர் இனத்திற்காக வந்து நம்ம வந்து இருக்கணும்னு நாங்கள் அந்த மாதிரிலாம் தப்பான ஒரு அபிப்பிராயம் எங்களுக்கு கிடையாது.
ம் ம்
அன்னைக்கும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது, கிடையாது.
என்னைக்கும் கிடையாதுன்றீங்க. ம்
அன்னைக்கு எங்கேயோ போய் என் அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மான்னு கேட்டால் அதே ட்ரெண்டு தானே நேற்று ராத்திரி நம்ம சொன்னோமே, ரகசியமாக போய் அண்ணே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுங்கள், நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க.
ம் ம் ரெண்டும் ஒன்று தான்.
இரண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தான்.
ம் அந்த பாருங்க, இவ்வளோ
அதனால் நாங்கள் நாங்கள் அந்த மாட அந்த மாடலில் வந்து நாங்கள் மாற்றவே இல்லை அந்த மாடலை.
முதன்மைப்படுத்துறது எதனா, என் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முதன்மைப்படுத்தக்கூடிய அந்த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு டிமாண்ட் வைக்கிறார். நெருக்கடி வரப்ப இதை நம்ம பயன்படுத்திக்கணுன்றாரு. நீங்கள் என்ன பயன்படுத்தியிருக்கணும் தமிழ்நாட்டில இருந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்தப்பலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை இந்த வாக்கு போட்ட மக்கள்கிட்டயே விட்டுடுவோம்.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் உங்களுக்கு புரியல.
ம்
நீங்கள் வந்து சந்திரபாபு வந்து அது வந்து தெலுங்கு, அதாவது ஆந்திரா வந்து தெலுங்கர்களுடைய மாநிலமாக நினைக்கிறார் அவர் உட்பட.
ம்
நாங்கள் என்ன நினைக்கிறோம், இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளுது,
ம் ம்
இது ஃபுல்லாக யாருது? தமிழர்களுக்கு இல்லை, நம்மளுது, நம்ம குடும்பத்துது அப்படின்னு நாங்கள் அப்போ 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 மாநிலம்தான் குடும்பம், குடும்பம் தான் மாநிலம்னா நாங்கள் குடும்பத்தை பற்றி கவலைப்பட்டால் நீங்கள் உங்களுக்கு ஏன் ரோஷம் வருது, உங்களுக்கு ஏன் கோவம் வருது, ஏன் இப்படி அநியாயமாக எங்களை வந்து பழி சொல்கிறீங்க நீங்கள்?
ம் நம்மளுதே. ம் ம் ம்
அவர் வந்து பொழைக்க தெரியாத இருந்தால் சந்திரபாபு நாயுடு, அது வந்து நீங்கள் வந்து தலைநகரமாக்கிங்க, அதில் வந்து கட்ட கட்டமைப்பு பண்ணுங்க, சிறப்பு சலுகை கொடுங்க.
ம் சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், என் குறுக்கான கேள்வி.
ஆ
இப்போ ஒரு வாய்ப்பு பேச்சுக்கு சொல்கிறேன், congress கூட்டணி அதிகாரத்தில் உட்காருது, இங்கே எது ஸ்லிப் ஆகிடுது, சொதப்பலாயிடுது.
ஆ
congress தலைமையில் இப்போ வரப்போகுது, டிமாண்டு எல்லாருக்குமே.
சரி.
அதில் அதிக பெரும்பான்மையை இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுக்கிறது மம்தா பானர்ஜிக்கு அடுத்தது திமுக. இவங்க என்ன டிமாண்ட் வைப்பாங்க?
இந்த மாதிரி இந்த இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் நீங்கள் கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
சும்மா ஒரு கேள்விக்கு. சந்திரபாபு நாயுடு மாதிரி. ம் ம்
அதுக்கான பதில் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு தான் இருந்தது.
ம்
சரி, அதை நான் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், நீங்கள் சொ அது கேட்டுட்டீங்க.
ம்
மூணு நாள் முன்னால் எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னால், எலெக்ஷன் முடிஞ்சோன்னே அந்த கேப் ரெண்டு நாளில் மீட்டிங் போட்டாங்க
ம்
நம்ம கட்சியில்.
ம்
நம்ம கட்சியில் மீட்டிங் போட்டாங்க.
ம்
அந்த மீட்டிங்கில் வந்து என்னென்னா ஆறு பதவி கேபினெட் அமைச்சர், எவ்வளவு?
ம் ம் ஆறு ம்
ஆறு ஆறு பேருக்கு கேபினெட் அமைச்சர், ஜூனியர்லாம் இல்லை, ஆறு.
ம்
இதில் வந்து குறைந்தபட்சம் நாலு பேருக்கு வந்து கேபினெட்டு, ஆறு பேருக்கும் கேபினெட்டு, இல்லைன்னா கூட ரெண்டு பேருக்கு அந்த ஸ்டேட் மினிஸ்டரு, ஜூனியர் மினிஸ்டரு, நாலு பேருக்கு கேபினெட்டு.
ம் ம் ம்
பெயர்கள் கூட வந்து என்னன்னாரு, நம்ம உலக ரட்சகனு, அப்புறம் என்னமோ ஒரு க பிள்ளையார், செல்வ பிள்ளையார்,
ரெடி பண்ணிட்டாங்க. ம் ம் ம்
இப்போ நம்ம சொல்கிறோமே நேற்று ராத்திரி ரகசியமாக பார்த்துட்டு வந்தாருன்னு இவர், இப்படி ஒரு ஆறு பேரை தயார் பண்ணி பட்டியல் வரைக்கும் தயார் பண்ணி வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
இந்த கூட்டணி வந்து ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை வந்தால், ஆக அவங்க நீங்கள் வந்து தமிழ்நாட்டின் நலன் கருதி அவர்கள் வந்து தமிழ்நாட்டையுடைய மக்களுக்காக அவர்கள் வந்து என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் ஆறு பேர் அமைச்சராக இருக்கோம், ஒரு லட்சம் கோடி சேர்த்தவர் மறுபடியும் ரெண்டு லட்சம் கோடி சேர்க்கணும், ஒரு டிஸ்டிலரி ஒரு பல கம்பெனிகள் வச்சு பத்து கம்பெனி வச்சிருக்கிறவர் இன்னொரு பத்து கம்பெனி ஆரம்பிக்கணும்.
ம் ம் இன்னொரு இன்னொரு சர்க்கரை ஆலையை வந்துட்டு எடுத்து
இப்படின்னா ஆ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு சர்க்கரால வந்து இருக்கிறது வந்து அதை வந்து காலி பண்ணிவிட்டு அந்த அதை அந்த அந்த ஊழியர்களுக்கெல்லாம் அந்த நாமத்தை போட்டுட்டு நம்ம வந்து அதெல்லாம் செய்யணும்.
மாற்றணும், டிஸ்லரிக்கு மாற்றணும்.
நாங்கள் எவ்வளவு வந்து மக்களுக்காக சிந்திக்கிறோம் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. ம் போங்க.
சரி. வடிவேல் ராஜன், மதுரை.
ம்
கலைஞர் நூற்றாண்டில் அவரது வாழ்க்கையை திரைப்படமாக எடுத்தால் அதற்கு என்ன டைட்டில் வைக்கலாம் திருசக்தியார்? இது வம்பு பிடிச்ச கேள்வியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த வடிவேல் ராஜன்கிறவரே வந்து ரொம்ப எப்பவுமே வம்பான கேள்வி தான் கேட்பார்.
எப்பவுமே இந்த மாதிரி கேள்வி தான் வந்து வைக்கிறேன். ஆமாம் ஆமாம்.
கலைஞருடைய நூற்றாண்டில் வந்து அவருடைய வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்கிறது ஒன்றும் தப்பில்லை. ஒரு மூத்த தலைவர் அவருடைய வாழ்க்கையை வந்து எடுக்கலாம்.
ம் ம்
என்ன டைட்டில் கேட்குறாரு பாருங்க, அங்கே தான் வம்பு இருக்கு.
ம்
அவராக ஒரு டைட்டிலை கொடுத்துட்டு போக வேண்டியதானே வடிவேல் ராஜன் நம்மளை கேட்குறாரு.
ம் ம்
சரி, நம்ம கேட்டதுக்கு பதில் சொல்லி ஆகணும், அதுதான் தார்மீக கடமை.
ம்
திருவாரூர் சென்னை கிழக்கே போகும் ரயில் நல்லா இருக்கா?
ம் ம் ரொம்ப நல்லா இருக்குங்களே இது.
பாரதி ராஜா அண்ணன் தானே கேட்டால் அந்த டைட்டில் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார்.
ஆ
ரெண்டாவது ஒரு டைட்டிலுக்கு வந்து த தமிழ்நாடு ஃபிலிம் இது அந்த அந்த இது சட்ட விதிகள் பிரகாரம் அஞ்சு வருஷம் தான் வெலிடிட்டி. அஞ்சு வருஷம் ஆனால் அதே டைட்டில் வேறு யாரும் வைக்கலாம்.
ம்
இப்போ அந்த காலத்தில் உத்தமபுத்திரன் வந்தது, அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்தது, இப்போ மூணாவது தடவை கூட வந்தது.
ஆமாம், இன்னொரு ம்
ஸோ அந்த மாதிரி கிழக்கே போகும் ரயில்,
ம் வைக்கலாம்.
அந்த ரயில் தானே வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு திராவிட சாம்ராஜ்யம் வர்றதுக்கு வந்து அந்த ரயில் தானே.
சாம்ராஜ்யத்தை கட்டி தூக்கி இருக்குது. ம்
அன்னைக்கு மட்டும் அந்த டிடி நினைச்சிருந்தான்னா இந்த திராவிடத்தை வந்து தடுத்திருப்பான்ல.
ம்
அதனால கிழக்கே போகும் ரயில் அப்படின்றது டைட்டிலாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சுக்குவோம்.
இதோட முடிச்சிருவோம் அதை. அடுத்தது எம் கண்ணன், திருத்தணி. திமுகவின் மாபெரும் வெற்றிக்கு காரணம் அதிமுகவின் சொதப்பலா பிஜேபியின் பிடிவாதமா? ரெண்டு கேள்வி.
ரெண்டும் தான், ரெண்டும் தான்.
ம் ம் என்னால நான் கேட்டேன், உன்னால நீ நீ கேட்டதான்.
இந்த இப்போ நிறைய அதாவது சொல்ல ஆமாம், ரெண்டு பேரும் வந்து இந்த இந்த காதை பிடிச்சிட்டு தோப்புக்கரணம் போட வேண்டிய ஸ்கூலில் போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
உன்னால நான் கேட்டேன், என்னால நீங்க கேட்டீங்க. நான் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறேன் சார்.
அந்த மாதிரி அந்த காலத்தில் அப்படி தான் அது.
ஆமாங்க சார். ம்
அந்த மாதிரி வந்து சூழ்நிலை தான்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம் வந்து நான் வந்து இதில் வந்து குற்றவாளியாக எடப்பாடியையும் ஐம்பது சதவீதம் Annamalai யையும் நான் வந்து குற்றம் சாட்டுகிறேன்.
ம் ம்
என்ன குற்றம் சாட்டுகிறேன்னா, எனக்கு வந்து திமுக ஜெயிக்கக்கூடாதுன்னு இல்லை.
ம்
நீங்கள் வந்து ஒத்துமையாக நின்று இருந்தீங்கன்னால் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் உள்ள நீங்கள் ஒரு எல்லா அந்த ஓட்டு விவரங்கள்லாம் பாருங்கள்.
ம் ம்
திமுகவில் வந்து ஜெயித்தவங்க அதிமுக ப்ளஸ் bjp பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அது ஒட்டி வருது.
ம்
naam tamilar கட்சியும் சேர்த்து அதில் பார்த்தீங்கன்னா திமுகவோட அதிகமாகவே வருது.
ம்
அப்போது மக்கள் வந்து எத்தனை பேர் வந்து மக்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டார்கள், எத்தனை பேர் எதிராக ஓட்டு போட்டார்கள்னா எதிராக ஓட்டு போட்டவர்கள் தான் அதிகம்.
ம் ம்
நான் சொல்றது புள்ளி விவரம்
ம் இல்லை, உங்களுக்கு மட்டுமே பத்து வந்து இருக்குது பாஜகவுக்கு. கிட்டத்தட்ட அதிமுகனுடைய வங்கி குறைஞ்சிருச்சு, ஓட்டு வங்கி.
வந்துருச்சு.
அப்போ அங்கே போகிறத விட இங்கே போட்டு தொலைலான்னு வந்துருக்குது.
ஏங்க சிம்பிளுங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட் வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம்
யாரு? திமுக. அதிமுக பதினெட்டுலேருந்து இருபதுக்குள்ளே வாங்கியிருக்காங்க.
ம் ம்
பாஜக ஒரு பத்து புள்ளி ப பதினொன்று கிட்ட வாங்கியிருக்காங்க, பத்து சொச்சம்.
பத்து தான், பத்து தான். ம் ம்
naam tamilar எவ்வளவுன்னு எனக்கு தெரியல, எட்டு எட்டு அதான் அதான் எட்டு ஒரு ரவுண்டாக வச்சுங்க.
எட்டு புள்ளி ஒன்று ஒம்பது, எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. ம் ம்
இங்கே ஒரு பத்து பதினொன்று, இங்கே ஒரு எட்டு பத்தொம்போது, அங்கே வந்து ஒரு இருபது முப்பத்தொம்போது, அங்கே இருபத்தஞ்சி.
ம் ம் அதிகமாக வந்துருச்சு. ம் எங்கே போயிருக்கும் கூட்டணி?
நீ நினச்சி பாருங்க, திமுகவுடைய வாக்கு போன தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலை விட, சட்டமன்ற தேர்தலை விட இந்த பாராளுமன்ற தேர்தலில் குறைந்திருக்கிறது வாக்கு சதவீதம்.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் எங்கே அதை கோட்டை விட்டீங்க? இந்த ஈகோ பிரச்சனை வச்சு நானா நீயா நீயா நானான்னு வந்து Annamalai யும் எடப்பாடியாரும் வந்து பண்ணிட்டு மொத்தமாக எல்லாரும் திமுக மிக அழகாக, நான் பேர் சொல்லக்கூடாது, அதிமுகலேருந்தே ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசினார் இப்போ இந்த இந்த தேர்தல் முடிவுகளுக்கு ஒட்டி நேற்று.
ம் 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 ம்
அதான் இப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் நீங்கள் ஒரு தடவை பேசியிருந்தீங்க சார். அவர் வந்து ஒரு பெரிய தலைவர்லாம் இல்லை, ஒரு ஒரு மீடியம் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அவருன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்
சொன்னார், சார் நீங்கள் ஒரு தடவை பேசியிருந்தீங்க ராவணால, திமுகவும் அதிமுகவும் ஒரு மறைமுக புரிதல் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசி நீங்கள் கூட டைட்டில் கூட போட்டிருந்தீங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அது அது உண்மை சார். நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், எங்கள் தலைவர் எடப்பாடியார் கேட்கல. அவர் என்ன பண்ணிட்டாரு, பாஜகவை எப்படியாவது இந்த தடவை ஒழிக்கணும்.
பாஜகவைன்றதை விட Annamalai யினுடைய செல்வாக்கு
Annamalai தான், பாஜகவுக்கு அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, Annamalai யை வந்து வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுக, அதாவது எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் அவனுக்கு ஏற்று வீட்டுக்காரனுக்கு ஒரு கண்ணாவது போகணும்னு போக திமுக ரொம்ப அழகாக ஒரு குழி வெட்டி அதில் பாஜகவையும் அதிமுகவையும் சேர்த்து புதைத்து விட்டது.
ம் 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 <laughs> ம் ம்
இதை சொல்றது ஒரு அதிமுககாரர். இதுதான் நடந்தது. அப்போ நீங்கள் வந்து இதில் வந்து இவங்களோட பிடிவாதமா அவரோட பிடிவாதம்னா ரெண்டு இரண்டும் ஐம்பது ஐம்பது சதவீதம் காரணம்.
இருக்கு
இதுக்கப்புறமாவது புத்தி வந்து இவங்க தெளிஞ்சு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள ம்
சார். அது இருக்கட்டுங்க சார், உங்களே மறைக்காமல் சொல்லுங்கள், உங்களுக்கு நிறைய சோர்ஸ் இருக்குது.
சரிங்க.
Annamalai தோத்ததுக்கு பெரிய அளவில் வெடி வச்சு கிடா வெட்டி பொங்கல் வச்சு இப்படிலாம் விருந்து கொண்டாடுற மாதிரி நிறைய பேர் கட்சிக்குள்ளாரியே போன மாதிரி சொல்கிறாங்களே, உண்மைங்களா சார்? மறைக்காமல் சொல்லுங்க அதை.
இல்லைங்க,
ம்
Annamalai வந்து உண்மை உண்மையில் பார்த்தீங்கன்னா அவருடைய இமேஜ் வந்து தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குன்று. அவர் மலை, அண்ணா மலை, மலை, அதான் குன்று, மலை, மலைன்றதான் குன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, மலை.
ம் ம் ஓ குன்று இன்னொன்று ஏதோ நினைச்சேன். சரி. ம் ம்
அந்த மலை மேலே நின்றுட்டு இருந்தார்.
ம்
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது மலை இல்லை, மணல் மேடு.
ம் ம்
மணல் மேடு என்ன ஆகும்?
சரன்னு உள்ளே இழுத்துரும், அவ்வளோதான்.
உள்ள இழுக்கும்.
ம்
யார் இழுப்பாங்க? வெளியிலேருந்து இழுக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க தான்.
ம்
பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து மணல், நம்ம காலுக்கு அடியில் இருக்கிற மணல், பக்கத்தில் இருக்கிற மணல் தான் நம்மளை சரிக்க முடியும்.
ம்
நீங்கள் வேற மலையாக இருந்ததுன்னா வந்து உடச்சி எடுக்கணும்னா அது வேற எதிரி வந்து உடச்சி எடுக்கிறது.
ம்
இது அப்படி இல்லை, மணல் மலை, மணல் குன்று.
ம்
இது சரிஞ்சது காரணம் காலுக்கு கீழே இருக்கிறவன் காலுக்கு பக்கத்தில் இருந்தவன் தான், இல்லை கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தவன் தான் காரணம்.
ம் ம்
இவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இதை வந்து இன்னைக்கு சொல்லலை, நம்ம தேர்தலுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கோம்.
கரெக்ட் சொன்னீங்க. இப்போ உண்மையிலே சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா பெரும்பான்மை பாஜக? அதை மட்டும் சொல்லுங்க.
வெடி வெடிக்கல, அவ்வளோதான், அந்த அளவுக்கு இருக்காங்க.
ஆ, அதை தான் கேட்க வரேன். எதை கொஞ்சம் சொல்லுங்க தெரிஞ்சு.
பட்டாசு வெடிக்கலையே தவிர Annamalai இதை வந்து தோட்டத்தில்
ஓ ம்
மற்ற கட்சிகளில் தி அதிமுகவோ திமுகவோ சந்தோஷப்படுறதை விட பாஜகவில் நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்காங்க.
ம் ம் ஏன்னா அத்தனை பேருமே ஒதுக்கிட்டு நான் தான் நான் தான் நான் தான்னு எல்லாரையுமே அலட்சியப்படுத்தினதா ஒரு பெரிய தகவல் ஓடிட்டு இருந்தது.
இல்லை, அது அதாவது எந்த தலைவரையுமே வந்து ஒரு வளர்த்து விடாமல் இல்லை வளர விடாமல் அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல், ஆமாம், தனக்குன்னு ஒரு சின்ன வட்டம் போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இருந்தார்.
நிறைய பேரை காயடிச்சு ஒதுக்கிட்டார். ம் ம்
அதோடைய விளைவுகளே அவர் இப்போது சந்தித்திருக்கிறார்.
ம்
இதுக்கப்புறமாவது அவர் வந்து Annamalai என்பவர் வந்து பாஜக என்ற கட்சியை சேர்ந்தவர், Annamalai யை வைத்துதான் பாஜக அப்படின்ற நம்ம போட்டது தப்பான ஒரு கணக்கு அப்படிங்கிறது அவருக்கு புரியணும்.
ம் அவர் அவர் யோசிக்கணுன்றீங்க.
ஆமா, இதெல்லாம் சுய பரிசோதனை செஞ்சாதானே, செஞ்சுதானே ஆகணும், வேறு வழி இல்லையே.
ம் ம் நம்மளால தான் பாஜகன்னு அவர் நினைச்சிருப்பாரு.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் Annamalai யும் இந்த மூலையில் எடப்பாடியாரும் உட்காந்து சுய பரிசோதனை செஞ்சுதானே ஆகணும்.
ம் கண் கண்ணு கெட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் என்னத்துக்குன்னு கேட்பாங்கல்ல.
இப்போ எடப்பாடியாருக்கு வந்து அவருடைய இல்லை பரவாயில்ல, கண்ணு இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முழுசா நூறு சதவீதம் கெட்டு போச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்
கொஞ்சம் கண்ணாடி கண்ணாடி வாங்கி மருந்து கிருந்து போட்டுக்கிட்டா ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓரளவுக்கு ஒரு பார்வை இம்ப்ரூவ் ஆகும், ஆகலாம்.
ஆகலான்றீங்க. சரி.